ஸ்ரீ குருபியூ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் நாளை வசந்த பஞ்சமி அனைவரும் சரஸ்வதி தேவியை பூஜிக்க வேண்டிய நாள் தவற விடாதீர் யோகம் நிறைந்த தினம் இந்த தினம் இந்த நன்னாளில் நாம் செய்யும் பூஜைக்கு சொல்லும் மந்திரங்களுக்கும் பலன் அதிகம் இதனால் கிடைக்கும் பலன் வார்த்தைகளால் விவரிக்க இயலாதது அபரிமிதமானது அதனால் சிறியவர் பெரியவர் என அனைவரும் வயது வித்தியாசம் இல்லாமல் குழந்தைகளுக்காக பெரியவர்களும் வேண்டிக் யார் வேண்டுமானாலும் இந்த கவச்சத்தை சொல்லலாம் அப்படி இன்று சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த சரஸ்வதி கவச்சம் பிரம்ம வைவர்த்த புராணத்தில் நாராயணருக்கும் சம்வாதமாக உள்ள ஜெய மிக மிக சக்தி இதை அனைத்து ஜம் முனிவர்களும் ஜபித்து மிக உயர்ந்த நிலை அடைந்திருக்கிறார்கள் வால்மீகி முனிவருக்கும் வேதங்கள் தொகுத்த வேத வியாசரும் இந்த கவச்சத்தை பாராயணம் செய்தே அவர்களுக்கு அந்த சரஸ்வதி பிரசாதம் கிடைத்ததாம் இந்த கவச்சத்தை சொல்வதாலையும் கேட்பதாலும் இதுவரை நாம் கனவிலும் நினைக்காத அளவு பலனை பெறலாம் அப்படின்னு பிரகஸ்பதியை போல புத்தியும் சக்தியும் சக்தியும் கிடைக்கும் அதனாலேயே இதற்கு விஸ்வ ஜெய கவச்சம் அப்படின்னு பேரு இன்னும் விவரம் எல்லாம் உள்ளே நாம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம் வருடத்தில் மூன்று முறை சரஸ்வதி பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது அக்ஷய திருத்தியை மற்றும் தை மாதம் ஷியாமலா நவராத்திரியில் வரும் இந்த இன்றைய தினம் சுக்ல பஞ்சமி எனும் வசந்த பஞ்சமி தினம் மற்றும் சாரதா நவராத்திரியில் வரும் சரஸ்வதி பூஜை விஜயதசமி ஆயுத பூஜையுடன் கூடிய வருவது இந்த சுக்ல பஞ்சமி எனும் வசந்த பஞ்சமி தினத்தில்தான் சரஸ்வதி தேவி அவதரித்ததாக சொல்லப்படுறது இந்த தினத்தில் சரஸ்வதியை வணங்க ஆராதிக்க நமது உள்ளத்தில் இருக்கும் அஜ்ஞானம் நீங்கி ஞான ஒளி தோண்டி வசந்தம் வீசும் என்பது ஐதீகம் இந்த வசந்த பஞ்சமி தினத்தில்தான் பகவான் கிருஷ்ணர் தனது இளம் வயதில் சாந்தி பணி முனிவரிடம் கல்வியை கற்றுக்கொள்ள குருகுலவாசம் தொடங்கிய மிக சிறப்பு வாய்ந்த நாள் அபிஷ்ட சரஸ்வதி என்பவள் நமக்கு உண்டான எல்லா இஷ்ட சித்திகளையும் கொடுக்கக்கூடியவள் இந்த யோக தினத்தில் அவள் நமக்கு உண்டான அனைத்தையும் பொழிபவளாக இருக்கிறாளாம் ஸ்ரீ கிருஷ்ணரே இந்த சரஸ்வதி பூஜையை செய்துள்ளாராம் இந்த தினத்தில் நைவேத்தியமாக வெண்மையான பதார்த்தங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு எது வேண்டுமானாலும் வைக்கலாம் இதுதான் வைக்கணும் சொல்லப்படல பால் வெண்ணெய் சுக்லம் வெண்மையான தானியத்தால் செய்யக்கூடிய எந்தவித பதார்த்தமும் நைவேத்தியம் வைக்கலாம் அவள் வைத்து செய்யலாம் திலம் வைத்து லட்டு அதாவது எள் வைத்து இனிப்பு எள் உருண்டை செய்யலாம் நைவேத்தியமாக கரும்பு சாறு வைக்கலாம் பழம் வெண்ண மையான பழங்கள் நைவேத்தியம் செய்ய வேண்டும் தேங்காய் மற்றும் வில்வ பழம் வெண்மை அவளுக்கு பிடித்த நிறம் என்பதால் வெண்ணிற மலர்கள் புஷ்பங்கள் சாத்தி பூஜிக்க வேண்டும் வெளுப்பான ஆபரணங்கள் முத்து இவற்றை அணிவிக்கலாம் ஸ்ரீ யார் இந்த சரஸ்வதி பூஜை செய்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா வாக் சித்தியும் கிடைக்கும் அனைத்து விதமான சித்திகளும் கிடைக்கும் வாக்கினால் ஏற்பட்ட தோஷங்கள் எல்லாம் நீங்கும் இதுதான் என்று வரையறுக்க முடியாத பலவிதமான நல்லது சுபம் அனைத்தும் நடக்கும் அப்படி பகவானே சொல்றார் இந்த தினத்தில் நாம் சரஸ்வதி கவச்சம் என்னும் விஸ்வ ஜெய கவச்சம் பாராயணம் செய்ய வேண்டும் பார்த்தோம் இதை ஆதிசேஷன் பாணினிக்கு உபதேசித்திருக்கார் இது போன்ற பல ரிஷிகளுக்கு பலர் உபதேசித்துள்ளது வால்மீகி ராமாயணம் எழுதுவதற்கு புலமை பெற இந்த சரஸ்வதி கவச்சம் உதவியது அவர் வாக்சித்தி பெற்றது இந்த கவச்சத்தாலேயே தைத்திய குருவான சுக்கராச்சாரியாருக்கும் தேவ குருவான பிரகஸ்பதிக்கும் சக்தியும் திறமையும் புத்தி சாதுர்யமும் வந்தது இந்த விஸ்வ ஜெய கவச்சத்தினாலேயே மனு எறையும் பூஜனம் பண்ணார் இந்த கவச்சத்தினாலே கௌதமர் பாணினி கணவர் சகடாயனர் இவர்கள் எல்லோரும் ரிஷிகளும் கற்பதற்காக மேலும் புது புது நூல்கள் எழுதுவதற்காக ரச்சனம் செய்வதற்காக உருவாக்குவதற்காக கிரந்தங்கள் எழுத அவர்களுக்கு சாமர்த்தியம் சரஸ்வதி கட்டாட்சம் திறமையும் புலமையும் கிடைத்தது இந்த விஸ்வஜெய கவச்சத்தை ஜபித்ததால் வேதங்களை தொகுத்த வேதவியாசரும் இந்த கவச்சத்தை பாராயணம் செய்தே ஜபித்தே அவருக்கு அந்த சரஸ்வதி பிரசாதம் இந்த கவச்சிற்கு அதிவத்தை சாரதாம்பிகை சொல்வதால் இதுதான் என்று சொல்ல இயலாத அளவுக்கு எல்லா விதமான காரியங்களிலும் கவிதைகள் வாக்கிலிருந்து பொழியும் அளவுக்கு வாக்கு சித்தி பெறுவார்கள் சிறந்த சொற்பொழிவாளர்களாக சிறந்த கவிஞர்களாக மூலகையும் வெல்லும் சக்தியும் கிடைக்குமாம் இந்த கவச்சத்தின் சக்தியால் அவர் அனைத்தையும் வெல்ல முடியும் அப்படின்னு இந்த கவச்சத்திலேயே சொல்ல ரொம்ப ஆச்சரியமான ரகசியமான சரஸ்வதி கவச்சம் இது பிரம்ம மந்திரங்களால் மூல அக்ஷரங்களால் வேத மந்திரங்களால் தொடுக்கப்பட்ட அற்புதமான மாலையை போன்ற கவச்சம் இது இதனாலேயே சர்வ அங்கங்களையும் நமக்கு பத்து திக்குக்கும் ரக்ஷை உண்டு இதுல சொல்லப்படுறது இந்த கவச்சத்தை சொல்வதாலேயும் கேட்பதாலும் இதுவரை நாம் கனவிலும் நினைக்காத அளவு பலனை பெறலாம் பிரகஸ்பத்தியை போல புத்தி சக்தியும் வாக் சக்தியும் கிடைக்கும் இதனாலேயே இதற்கு விஸ்வ ஜெய கவச்சம் என்று பெயர் श्री विश्वजय कवच श्रीवाच प्रवक्ष्यामि सर्वकामदम् सर्वं श्रुतिसुखं श्रुत्युक्तम् श्रुतिपूजितम् उक्तं कृष्णेन गोलोके मह्यं वृन्दावने वने रासेश्वरेण विभुना रासे वैरासमण्डले अतीव गोपनीयम् च कल्पवृक्षसमम् परम् अश्रुताद्भुतमन्त्राणाम् समूहैश्च समन्वितम् यद्धृत्वा पटनाद्ब्रह्मण् बुद्धिमांसि बृहस्पतिः यद्धृत्वा भगवा सर्वदैत्येषु पूजितः पठनाधारणाद् कवीन्द्रो वाल्मीको मुनिः स्वायम्भुवो मनुश्चैव यद्धृत्वा सार्वपूजितः कणादो गौतमः कण्वः पाणिनिशाकटायनः ग्रन्थं चकार यद्धृत्वा दक्षः कात्यायन स्वयं धृत्वा च पुराणान्यकिलानि च चकारलीलामात्रेण कृष्णद्वैपायन स्वयं शतातपश्च संवर्तो वसिष्ठश्च पराशरः यद्धृत्वा पठनाग्रन्थम् याज्ञवल्क्यश्चकारसः ऋष्यशृङ्गो भरद्वाजश्चास्ति को देवलस्तथा जैगीषव्योतजाबालिर्यद्धृत्वा सर्वपूजितः कवचस्यास्य विप्रेन्द्र ऋषिरेश प्रजापतिः स्वयं बृहस्पतिश्चन्दो देवो रासेश्वरः प्रभुः सर्वतत्त्वपरिज्ञानी सर्वा च साधने कवितासु चर्वासु विनियोग प्रकर्ति ॐ ह्रीं सरस्वत्यै स्वाहा शिरो मे पातु सर्वतः श्रीं वाग्देवतायै स्वाहा बालं मे सर्वदावतु ॐ सरस्वत्यै स्वाहा इति श्रोत्रम् पातु निरन्तरम् ॐ श्रीं ह्रीं वाद्यै स्वाहा नेत्रयुग्मं सदावतु ॐ ह्रीं वाग्वादिन्यै स्वाहा नासा मे सर्वतोऽवतु ह्रीं विद्यादिष्ठातृदेव्यै स्वाहा श्रोत्रम् सदावतु ॐ श्रीं ह्रीं ब्राम्यै स्वाहेति दन्तपङ्क्ति सदावतु ऐमित्येकाक्षरो मन्त्रो मम कण्ठं सदावतु ॐ श्रीं ह्रीं पातु मे ग्रीवां स्कन्दं मे श्रीं सदावतु श्रीं विद्यादिष्टातृदेव्यै स्वाहा वक्षः सदावतु ॐ ह्रीं विद्यास्वरूपायै स्वाहा मे पातु नाभिकाम् ॐ ह्रीं क्लीं वाण्यै स्वाहेति मम प्रष्टं सदावतु ॐ सर्ववर्णात्मिकायै पादयुग्मं सदावतु ॐ ष्टातृदेव्यै सर्वाङ्गम्ये सदावतु ॐ सर्वकण्ठवासिन्यै स्वाहा प्रच्यां सदावतु ॐ ह्रीं जिह्वाग्रवासिन्यै स्वाहाग्निदिशि रक्षतु ॐ ऐं श्रीं श्रीं सरस्वत्यै बुधजनन्यै स्वाहा सततं मन्त्रराजोऽयं दक्षिणेमां सदावतु ॐ ह्रीं श्रीं त्रैक्षरो मन्त्रो नैऋत्या मे सदावतु जिह्वाग्रवासिन्यै स्वाहा मां वारुणेवतु ॐ सदम्बकायै स्वाहा वायव्यै मां सदावतु ॐ गद्यपद्यवासिन्यै स्वाहा मामुत्तरेवतु ॐ सर्वशास्त्रवासिन्यै स्वाहैषाण्यां सदावतु ॐ ह्रीं सर्वपूजितायै स्वाहा स्वाहाचूर्वं सदावतु ॐ ह्रीं पुस्तकवासिन्यै स्वाहा दोमां सदावतु ॐ ग्रन्थबीजरूपायै स्वाहा मां सर्वतोवतु इति ते कथितं विप्र सर्वमन्त्रौ गविग्रहम् इदं विश्वजयं नाम कवचं ब्रह्मारूपकं पुरा श्रुतं पर्वते गन्धमादने तव स्नेहान् मया ज्ञातं प्रवक्तव्यं न कस्यचित् गुरुमभ्यर्च्य विधिवत् वस्त्रालङ्कारचन्दनैः प्रणम्य दण्डवद् भूमौ कवचं धारयेत् सुधीः पञ्चलक्षजपेनैव सिद्धन्तु कवचं भवेत् यति स्यात्सिद्धकवचो बृहस्पतिसमो भवेद् महावाग्मीकवीन्द्रश्च त्रैलोक्यविजयी भवेत् शक्नोति सर्वं जेतुं स कवचस्य प्रभावतः कवचं मुने स्तोत्रन्दनं तथा इति श्रीब्रह्म वैवर्ते महापुराणे तथा इति श्रीब्रह्मवैवर्ते महापुराणे श्री महा नारदनारायणसंवादे कवचम् सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः हरिः ओम् अनवरं तवरामल् इन्द वसन्तपञ्चमीनाळे ாமணையை சரஸ்வதி தேவியை சாரதாம்பாளை ஆராதித்து அவளது மிக சக்தி வாய்ந்த இந்த சரஸ்வதி கவச்சம் என்னும் விஸ்வ ஜெய கவச்சத்தை பாராயணம் செய்ய அனைத்து வகை கலைகளும் நம் வசப்படும் அடையலாம் சர்வகாரிய சித்தி உண்டாகும் சுபிக்ஷம் உண்டாகும் சக்கல சௌபாகியமும் கிடைக்கும் இந்த வசந்த பஞ்சமி ஸ்ரீ பஞ்சமி என்றும் அழைக்கப்படுகிறது சரஸ்வதி பூஜை செய்வது போல் இந்த தினத்தில் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் மல்லிகை பூவால் அர்ச்சிக்க வேண்டும் மேலும் இந்த தினத்தில் ரத்தி மன்மதன் படம் வைத்து பூஜிக்க வேண்டும் என்றும் கரும்பு துண்டத்திலும் ரத்தி மன்மதனை ஆவாகனம் செய்தும் உபச்சார பூஜைகள் அதாவது உபச்சார பூஜை இனிப்புகள் கார பக்ஷணங்கள் நைவேதியம் செய்தும் பாட்டு நடனம் பஜனைகள் நாம சங்கீர்த்தனம் செய்வதால் எல்லா செல்வங்களும் வந்தடையுமாம் குடும்பத்தில் ஒற்றுமை அந்யோன்யம் மகிழ்ச்சி பெருகும் குறிப்பாக புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு பரிசு கொடுத்து சந்தோஷப்படுத்த வேண்டும் என்றும் இது அவரவர்